வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் திருச்செங்கோடு நகராட்சி பேருந்து நிலையம் விரிவாக்க பணிக்கான பூமி பூஜை, திருச்செங்கோடு நகராட்சி வார்டு நான்கு எட்டிமடைப்புதூர் பக்தவச்சலம் நகரில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி, முதல்வர் கிராம சாலை மேம்பாடு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கீழ் திருச்செங்கோடு ஒன்றியம் வட்டூர் ஊராட்சி நாட்டம்பாளையம் முதல் பூவாளக்குட்டை சாலை வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் மின்னாம்பள்ளி ஊராட்சி பெரிய மணலி முதல் வையப்பமலை சாலை அர்ஜுனன் குட்டை முதல் செலம்ப கவுண்டன் பாளையம் பி குட்டை வரை உள்ள கப்பி சாலையை தார் சாலையாக அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் திருச்செங்கோடு ராசிபுரம் மெயின் சாலை நாகாரபாளையம் ஊராட்சி we are S weighbridge முதல் முஞ்சனூர் செல்லும் இணைப்பு சாலை வரை எருக்கலாம் காட்டுப்புதூர் மயானம் வரை புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, மல்லசமுத்திரம் ஒன்றியம் மின்னாம்பள்ளி ஊராட்சி மின்னாம்பள்ளி காளியம்மன் கோவில் முதல் ஐயாவு வீடு வரை உள்ள கப்பி சாலையை தார் சாலையாக அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை என பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி மாவட்டம் பொள்ளாச்சி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியினை கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் துவக்கி வைத்தார். நாமக்கல் தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மற்றும் நாமக்கல் மாவட்ட சிலம்பம் மூத்த ஆசான்கள் நலச்சங்கம் இணைந்து நடத்தும் நம்ம நாமக்கல் மாரத்தான் நிகழ்ச்சியினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி திருப்பூர் தெற்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் வேலுமணி அவர்கள் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு பயிலும் பிபிஏ மாணவர் எஸ் புகழ் அவர்களுக்கு E R Eswaran M L A அவர்கள் கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார். குருநானக் பிறந்த நாளை ஒட்டி பாகிஸ்தானில் உள்ள புராதன குருத்வாராக்களுக்கு செல்ல சீக்கிய யாத்ரிகளுக்கு ஒன்றிய அரசு அனுமதி. அனுமதி வழங்காமல் இருந்ததை கண்டித்து பஞ்சாப் முதலமைச்சர் பேசியிருந்த நிலையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பரப்புரை நடந்த வேலுச்சாமிபுரத்தில் சாலையோரம் குவிந்து கிடக்கும் காலணிகளையும் குப்பைகளையும் அகற்றுமாறு மாநகராட்சிக்கு குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை. ஐந்து நாட்களாக குப்பை கழிவுகள் அகற்றப்படாமல் உள்ளதாக மக்கள் வேதனை.
ஜெய்சால்மரில் உள்ள எல்லை பாதுகாப்பு படையின் பீரங்கி மற்றும் ஆயுதங்களுக்கு பூஜை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது சிறப்பாக செயல்பட்ட படைப்பிரிவின் பீரங்கிகளுக்கு ஆரத்தி காட்டி பூஜை செய்த அதிகாரிகள். தனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவிற்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்கும் என டொனால்டு ட்ரம்ப் பேச்சு. இஸ்ரேல் ஹமாஸ், இந்தியா பாகிஸ்தான் உட்பட எட்டு போர்களை நிறுத்தியிருப்பதாகவும், ஆனால் எதுவும் செய்யாத ஒருவருக்கு பரிசு வழங்குவார்கள் என்றும் கருத்து. வரும் அக்டோபர் பத்தாம் தேதி அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டை ஒப்பிடுகையில் நடப்பாண்டில் நூற்றி பத்து விழுக்காடு வளர்ச்சியுடன் பதினேழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு கார்களை விற்பனை செய்துள்ளது ஸ்கோடா ஆட்டோ இந்தியா நிறுவனம். செப்டம்பரில் மட்டும் ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு கார்கள் விற்பனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.